நண்பர்களுக்கு வணக்கம். போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் சென்னை கிளம்ப போகிறோம்னு சொல்லிட்டு. டிக்கெட் போட்டிருந்தோம், ஆர்ஏசியில் கிடச்சிருக்கு. நாங்கள் போகிறது வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் டு சென்னை எக்ஸ்பிரஸ் தான். நம்மளுக்கு ட்ரெயின் வந்து திருநெல்வேலியில் எத்தனை மணிக்கு, 9 மணிக்கு நினைக்கிறேன், 9:50க்கோ என்னவோ இருக்குது. ஹஸ்பண்ட் வந்து இப்போ ஆஃபீஸ் போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. மணி 7 ஆயிடுச்சு. நம்ம இங்கே பாவூர்சத்திரத்துலேருந்து திருநெல்வேலி கிளம்பணும். நாங்கள் லக்கேஜ் எல்லாம் பார்த்திங்கன்னா குமார் அவசர அவசரமாக, ஏன்னா டிக்கெட் கிடைக்கலங்கிறதுனால சரி பேக் பண்ணாமலே இருந்தோம். பார்க்கலாம் டிக்கெட் எப்படி கிடைக்குதுன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணாமலே இருந்தோம். டிக்கெட் கிடச்சிது அப்படின்னு சொல்லி 4 மணிக்கு தான் தெரிஞ்சுது. ஆர்ஏசினாலும் பரவாயில்ல கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு கடகடன்னு பேக் பண்ணியாச்சு. அதை பேக் பண்ணதோட நம்ம செடியையும் பார்த்திங்கன்னா கரெக்டாக வச்சிடணும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அந்த பக்கம் பால்கனிலேருந்து இந்த பக்கம் வாஷிங் மிஷின் ஏரியா கிட்ட கொண்டு வந்து வச்சிட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஷீட் இருக்கும், அதாவது பாதி தூரம் ஷீட் இருக்கும். அதுக்கு கீழேயா செடியை வச்சாச்சு. வச்சுட்டு பார்த்திங்கன்னா நான் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா இப்போ வரலை. அவங்க வந்து கரெக்டாக நாங்கள் வந்து திங்கக்கிழமை கிளம்புறோம், அவங்க பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் கிளம்புறாங்க. அதனால் அது வரைக்கும் அவங்க தண்ணி ஊற்றிக்குவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் பார்த்திங்கன்னா அது பட்டு அந்த நிழலில் கொஞ்சம் வாடுனாலும் செடி பட்டு போகாமல் இருந்துக்கும். அதனால் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் இந்த பக்கமாக ஷிஃப்ட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா காற்றும் ஆரம்பிச்சிடும். இப்போது நம்ம அந்த பக்கம் வச்சுட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தண்ணி ஊற்றினாலும் டக்குன்னு காஞ்சிருங்கிறதுனால நம்ம இந்த ஷெட்டு கீழே மாற்றி வச்சுட்டேன். எப்படியும் பார்த்திங்கன்னா நம்ம வர்ற வரைக்கும் செடி சூப்பராக இருக்கும்னு நம்பிக்கை இருக்குது. அவசர அவசரமாக ஓடி வந்தோம். ஏன்னா லேட் ஆயிடுச்சா கிளம்பு. அம்மா வேறு, அதுக்கு நாங்கள் போய் அம்மா வேறு பிக் பண்ணிட்டு வரணும். அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து டின்னரும் பார்த்திங்கன்னா இங்கே ஜங்ஷனில் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டோம். வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டலில் வந்து அறக்க பறக்க சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து இங்கே ஜங்ஷனில் வந்து உட்காந்துருக்கோம். கரெக்டாக 9:50க்கு ட்ரெயின். நாங்கள் 9:30க்கெல்லாம் வந்துட்டோம். ஏன்னா பசங்களை கூட்டிகிட்டு வரணும், லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு வரணும். அம்மாவும் வேகமாக நடந்துக்கிட மாட்டாங்க, நம்ம அவசர அவசரமாக ஓடி வர முடியாதுன்னு சொன்னோடனே அதில் ஓரளவு மெதுவாகவே கொஞ்சம் கரெக்டாக அந்த 9:30க்கெல்லாம் உள்ள ஸ்டேஷன் உள்ளே வந்துட்டோம். கரெக்டாக பார்த்திங்கன்னா 9:55 வண்டி வந்துச்சுது. குமரனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ட்ரெயினில் போய் ஒரு வருஷம் ஆச்சு. அவனுக்கு ட்ரெயின்னா ரொம்ப பிடிக்கும் போகிறது. அதனால் பார்த்திங்கன்னா வந்தாச்சு. நம்மளுக்கு வந்து ஆர்ஏசி தான் கிடச்சிருக்கு. அம்மாவும் பாப்பாவும் ஒரு சீட்டு, நானும் குமரனும் ஒரு சீட்டு ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. ஹஸ்பண்ட் வந்து விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ஏன்னா அவங்க காலையில் ஆஃபீஸ் போகணும். இப்போவே டைம் பார்த்திங்கன்னா 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் அவங்க ட்ராவல் 1.5 மணி நேரம் ஆகும். கரெக்டாக என் ட்ரெயினும் பார்த்திங்கன்னா உடனே கிளம்பிடுச்சு. கிளம்புனோடனே ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா கிளம்பிட்டாங்க. சரி பார்த்து போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக நானும் குமரனும் பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. கரெக்டாக பார்த்திங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து கிளம்பி மதுரை ஸ்டேஷன் வரும்போது தான் பார்த்தா எனக்கு வந்து மதுரைனா ரொம்ப பிடிக்கும். அது எப்படின்னு தெரியல, எல்லாருக்கும் சொந்த ஊர் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி தான் எனக்கு சொந்த ஊருக்கு அடுத்தபடியாக பிடிக்கிற ஒரே ஊர் மதுரை தான். மதுரை பிடிக்கிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா அந்த வைகை ஆறும் மீனாட்சி அம்மனும் தான். என்ன காரணம்னே தெரியல, எனக்கு என்னப்போ அந்த மதுரையில் மதுரைனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். மதுரையில் இருக்கணும், அந்த கோயிலுக்கெல்லாம் போகணும்னு சொல்லி. ஆனால் அந்த எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் போய் இன்னும் மீனாட்சி அம்மனை பார்க்கல. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட போயிருந்தோம். ஆனால் அப்போ அது பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகிற சந்தர்ப்பம் கிடைக்கல. 4 நாள் மதுரையில் ஸ்டே பண்ணியுமே போய் கோயிலில் போய் சாமியை பார்க்க முடியல. கண்டிப்பாக போய் சீக்கிரமாக பார்க்கணும். கரெக்டாக பார்த்திங்கன்னா அங்கே வந்து குமரனுக்கு ஒரு பாதாம் பாலும் எனக்கு ஒரு மிளகு பாலும் வாங்கிக்கிட்டோம் மதுரையிலே. கரெக்டாக வைகை ஆறு கிராஸ் பண்ணும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா எனக்கும் அந்த ஞாபகம் வருது. ஏன்னா இப்போ தான் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் எல்லாமே நடக்குது இல்லையா, அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி கொஞ்சமாவது அந்த லைட்டு வெளிச்சம் பார்த்துடலாம் அப்படின்னு பார்த்தேன். சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கொடுத்துடல. கரெக்டாக ஆனால் பார்த்தீங்கன்னா கோயில் நேருக்கு நல்ல வெளிச்சமாக மேலே தெரிஞ்சது. நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அடுத்து கிழக்கொடி தான் பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கமாக தான் மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது. அதை மட்டும் அப்படியே மனசுக்குள்ளே நினச்சி தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சியை போய் பார்க்கணும். ரொம்ப நாளாக வெயிட்டிங் பண்ணிகிட்ருக்கேன், அவளை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்குது. போய் பார்த்துட்டு வரணும். வைகை ஆறு சூப்பராக இருந்தது. இன்னும் கொஞ்சம் நாளில் கள்ளழகரை வந்து ஏற்கனவே வீடியோ நம்ம ஆக்சுவலாக இறங்கிட்டாங்க. ஆனால் நம்ம வந்து வீடியோ எடுக்கும்போது கள்ளழகர் அதுக்கப்புறம் தான் ஆற்றுல இறங்குனாங்க. நினச்சிட்டே வந்தேன் கள்ளழகர் இனிமேல் தான் ஆற்றுல இறங்குவார் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா மதுரையிலேருந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் மதுரை தாண்டியுமே குமரன் தூங்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியலை. மறுநாள் காலையில் என்ன நடந்தது வீடியோவில் பார்க்கலாம்.